இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில தான் ஒரு 100, 500, 501 கல்களை எடுத்து வீடு கட்டுறதுக்கு மேடம். அதோட சிறப்பு. வீடு எப்படி கட்டுவான்? சும்மா அப்படியே கட்டு, செங்கல் வச்சு அந்த பாக்கியத்தை கொடுவேன். எவ்வளோ ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். இது கட்ட பணம். அதனால எங்கள் எல்லா சுவாமியும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்வமுருகன், செல்வ அவர் சகோதரர் செல்வ விநாயகர், செல்வ ஐயப்பன், எல்லாமே செல்வத்திலேயே முடியும். எல்லாருக்கும் செல்வ சௌபாகியமாக இருக்கணும்னு ஸ்ரீ இங்கே அம்பாள். ஆனால் வள்ளி தேவசேனை இருக்கு, அந்த நாமம் குறிப்பிடலை. ஸ்ரீ அருள்மிகு செல்வ முருகர். இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு மங்களவாரனால இப்போ பார்த்துருப்பீங்க, சற்று நேரத்தில் பக்தர்கள் வந்து ஏகதோப செங்கல் வைத்து இங்கெல்லாம் இருக்கும் நிறைய. செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கே செங்கல் வைத்து பூஜை பண்ணி வீடு கட்ட யோகத்தை கொடுக்க வல்லவை கொண்ட செல்வ முருகர். திருமண கை கூட அண்ணனுக்கு எப்படி அபிஷேக ஆராதனையோ அதே போல் முருகப்பெருமானுக்கு ஜாதகம் வச்சு இப்போ ஒரு பிரம்மன் கோயில் இருக்குது காஞ்சிபுரத்தில், அங்கே எப்படி போகிறோம்? ஜாதகத்தை தலையெழுத்தே மாட்டோம். பிரம்மனையே சிறையில் அடித்த சுப்பிரமணியர், மும்மூர்த்தியும் வணங்கினாலே முருகப்பெருமானை வணங்கி போகிற ஒரு கூற்று. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு இங்கே வந்து கந்த சஷ்டி உற்சவம் 6 நாள் நடைபெறும். இங்கே வந்து சிறப்பாக நடைபெற்றது. 6 நாள் கந்த சஷ்டி உற்சவம், அபிஷேகம், சந்தன காப்பு, வைபவம். இவருக்கும் முருகருக்கும் இங்கேயே நிறைய பேர் வணங்கி முருகர் பக்தர்கள், முருக அடியார்கள். கிருத்திகை வந்து நீங்கள் ஒரு நாள் வாங்க, வந்து சேவிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். அபிஷேக ஆராதனை, முருக பஜனை.